Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா லாஸ்ட் vlog continue தான். லாஸ்ட் vlogல வந்து porur சரவணா ஸ்டோருக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பேக் கலெக்ஷன்லாம் அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து ஹோம் டெக்கார் ஐட்டம், அதுக்கப்புறம் டாய்ஸ், டெடி பேர் இதெல்லாம் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செக்ஷன் எங்க இருக்கு அப்படின்னா பேக் கலெக்ஷன் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் இதை போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான். சூப்பராகவே இருந்தது. ரோஸ்லாம் பார்க்க ஒரிஜினல் மாதிரியே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த சன்ஃப்ளவரும் பார்க்க அப்படிதான் இருந்தது. இதோட ரேட்டு வந்து இரநூத்தி அறுபது ரூபாய். நம்ம வந்து ஃப்ளவர் வாஷில் வச்சு வச்சோன்னா அந்த சூப்பராகவே இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய பூவில் இருந்தது. ரெட் கலரு, எல்லோ கலர், அதுக்கப்புறம் இந்த சன்ஃப்ளவரு, ரோஸ்லாம் வந்து ரெட்டு, எல்லோ அந்த மாதிரி நிறையாவே இருந்தது. இது பக்கத்துலேயே வந்து நம்ம டோருக்கு போடுற மாதிரி பூவும் இருந்தது. இது வந்து சாமந்தி மாதிரியே இருக்கும். இது ஒரு சரம் வந்து முப்பத்தி நாலு ரூபாய். நான் இதில் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். எங்கள் சாமி ரூமில் வாசலில் கூட நான் போட்டிருக்கேன். ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குது. பார்க்கறதுக்கு அப்படியே நம்ம ஒரிஜினல் சாமந்தி பூ போட்டால் எப்படி இருக்கும், கட்டி போட்டால் அந்த மாதிரி அந்த மாலை மாதிரியே இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதில் நிறையா இருந்தது. பெரிய பெரிய பூலாம் வந்து அறுபத்தி நாலு ரூபாய், எண்பத்தி நாலு ரூபாய், நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது. இதெல்லாம் வந்து வுட்டில், மரத்தில் வந்து ஃபோன் ஹோல்டர், ஃபோன் வைக்கிற மாதிரி, அப்படி இல்லைனா வந்து டிஷ்யூ பேப்பர் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய. இந்த பிளேட் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய். நம்ம வந்து சீர்வரிசை வைக்கிறதுக்கெல்லாம் வச்சிருப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிளேட் தான் நிறையா. அதில் கலராக அது கோல்டன் மாதிரி இருந்தது, சில்வர் மாதிரி இருந்தது. சூப்பராக ரேட்டும் வந்து பெரிய பெருசுக்கு அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு, சின்ன சின்னதுன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு அப்படின்னு இருந்தது. இதெல்லாம் வந்து ஸ்டாச்சு தான். நம்ம வெள்ளி மூலம் பூசம் பூசின மாதிரி தான் இருந்தது. எல்லா சாமி சிலையும் இருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு, வாராகி அம்மன், அப்புறம் பிள்ளையார், முருகர், அந்த மாதிரி நிறைய சாமி, அதுக்கப்புறம் யானை, அந்த மாதிரி நிறையாவே இருந்தது. எல்லா அப்புறம் கோமாதா, ஒரு பெரிய மாடு, குட்டி கண்ணுக்குட்டி வந்து பால் குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி, அப்புறம் கலசம், மயில், இந்த மாதிரி நிறையா இருந்தது. ரேட்டு வந்து எழுநூற்றி சில்லறை, இரநூத்தி சில்லறை, முந்நூற்றி சில்லறை அந்த மாதிரி வந்து ரேட்டு சூப்பராக இருந்தது. ஸ்டாச்சுலாம் நல்லா முருகர் ஸ்டாச்சுலாம் நல்லா பெருசாகவே இருந்தது. முருகர் மட்டும் தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படின்னா முருகர் வள்ளி தெய்வானோடய இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிள்ளையார், பிள்ளையார்லாம் ரொம்பவே சூப்பராக, அது குட்டியாகவும் இருந்தாங்க, பெருசாகவும் இருந்தாங்க. இந்த இந்த இலையில வந்து பிள்ளையார், அதுக்கு முன்னாடி வந்து விளக்கு வச்ச மாதிரியும் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த முருகர் வந்து ஆயிரத்தி சில்லறை. இந்த முருகர் நல்லாவே பெருசாகவே இருந்தார். மயில் தோகைலாம் வச்சு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மனை பார்த்தோம். மனையிலே வந்து இந்த மாதிரி சில்வர் மாதிரியும் இது வந்து ஒரு பேப்பர் மாதிரி தான் ஒட்டி வச்சிருக்காங்க. அதுலேயும் இருந்தது, கோல்டன்லேயும் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு. இது வந்து ஒரு மாதிரி பூ மாதிரி போட்டு இதோடைய ரேட்டு வந்து நூ இரநூத்தி இருபது ரூபாய். அப்புறம் பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்குமே இருக்குது. பெரிய சைஸ்னால் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இது எழுபத்தி நாலு ரூபாய். நான் சொன்னேன் இல்லையா, கோமாதான் பெரிய மாடும் ஒரு ப கண்ணுக்குட்டி வந்து பால் குடிக்கிற மாதிரி, அது நாற்பத்தெட்டு ரூபா சம்திங். வெள்ளி மூலம் பூச மாட்டேன் பூசின மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது வாஷ் பண்ணலாமா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. இந்த மனை வந்து நல்லா கலசம் வச்ச மாதிரி இரநூத்தி சில்லறை. இது வந்து பூ போட்ட மாதிரி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய். இல்லை கொஞ்சம் வந்து டேமேஜும் இருந்தால் நல்ல பீஸ் பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். நிறையா இல்லை, அந்த மனை வந்து நிறையாவே அழகழகாக இருந்தது. ஏன்னா நம்ம சாமிலாம் வந்து ஒவ்வொரு சாமி கீழே வச்சு நம்ம ஒரு ஸ்பெஷல் டேக்கு சாமி கும்பிட்றோம் அப்படின்னா இந்த மனையை வச்சு கும்பிடும்போது பார்க்கவே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி சைக்கிள் கார்லாம் பார்த்தோம். எல்லாமே ஆயிரத்தி சில்லறை, அப்புறம் இந்த ஏழ்நூற்றி சில்லறை, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு. இந்த ஜீப்பு வகைகள், காருலாம் வந்து குட்டி குட்டி இந்த கார்லாம் வந்து நானூற்றி சில்லறை என்னமோ. பார்த்த உடனே யா யஷன் ஞாபகம் தான் வந்தது. இது இரநூத்தி சில்லறை. வந்தேன்னா கண்டிப்பாக கையில் எடுத்துப்பான். நம்ம வேண்டான்னு சொன்னோன்னா அந்த இடத்துல படுத்து உருண்டு அழுதுருவான். ஸோ அவன் ஞாபகம் தான் என் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பாருங்க, தலையாட்டி பொம்மை மாதிரி இந்த டாய் வந்து அழகாகவே இருந்தது. கீழே வச்ச உடனே சூப்பராக ஆடிட்டான போது நிறையா இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இதோடைய ரேட்டு வந்து நூற்றி ஏழு ரூபா. அதுக்கப்புறம் புத்தர் அந்த மாதிரி குட்டி குட்டி அந்த கோழி குஞ்சில கோ கோழி குஞ்சு வரும் பாருங்க, அந்த சைஸில் இருக்குது. அது வந்து இது வந்து இர இரநூத்தி சில்லறை. அதுவும் தலையாட்டிக்கிட்டு எல்லா டாய்ஸும் இங்கே இருக்கிறதெல்லாம் க்யூட்டாக அழகாக தான் பாருங்களேன். கோழி குஞ்சு அழகாக தலையாட்டிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் மங்கி, பூனை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கவே. நாங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் நின்று அப்படியே வீடியோ எடுக்கிறது இல்லாமல் நாங்களும் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே நிறைய ஸ்டாச்சு சாமி சிலைங்கள்லாம் வச்சுருந்தாங்க. பிள்ளையார், சாய்பாபா சிலை நிறைய. இந்த பிள்ளையார் வந்து ஏழாயிரத்தி சில்லறை, நல்லா பெருசாக கலரும் சூப்பராகவே இருந்தப்போ ராதாகிருஷ்ணர் இவங்களும் சூப்பராக இருந்தாங்க. சாய்பாபா சிலை வந்து நிறையா இருந்தது. குட்டிலையும் இருக்குது, பெருசுலையும் இருக்குது. அதே போல் பிள்ளையார், முருகர் அந்த மாதிரி நிறைய சாமி சிலைலாம் வந்து சூப்பராக மரத்துலேயும் வச்சுருந்தாங்க, பீங்கான்லேயும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இந்த டெக்கார் ஐட்டம் பீஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பிள்ளையார், ராதாகிருஷ்ணர் எல்லாம் வந்து மரத்தில் மரத்தினால ஆனது தான். அதுக்கப்புறம் வந்து காருக்கு மாட்டுவோம் இல்லையா ஃப்ரண்ட்டில், அது இருந்தது. அப்புறம் இந்த குங்கும சிமிழ், குங்குமம் சந்தனம் அந்த மாதிரி மூணு இது வைக்கிற மாதிரி, ரெண்டு இது வைக்கிற மாதிரி. இதோடைய ரேட்லாம் வந்து நாற்பத்தேழு, ஐம்பத்தேழு அந்த மாதிரி சம்திங்கில் இருந்தது. சூப்பராக இருந்தது. இதோட கலரும் அழகாக இருந்தது. யாரையாவது welcome பண்ண, யாரையாவது ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடணும் அப்படின்னா இதில் வச்சு குங்குமம் வச்சு கூப்பிடும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது ரேட் நாற்பத்தி மூணு ரூபாய். நான் சொன்னேன் மரத்தில் ஆனது. மரத்தில் வந்து முருகர் சிலைலாம் அவ்வளோ தத்ரூபமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. முருகர், அதுக்கப்புறம் பிள்ளையார், லக்ஷ்மி, அந்த மாதிரி லக்ஷ்மி அம்மையா எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது, சூப்பராகவே இருந்தது. கிருஷ்ணர்லாம் வந்து ஒரு இலையில படுத்துக்கிட்டு அப்படியே புல்லாங்குழல் வச்சுட்டு வைக்கிற மாதிரியும் எல்லாம் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து யானை, யானையில் வந்து யானை இந்த ஃப்ளவர் வாஷு போடுறது இது வந்து இரநூத்தி சில்லற. யானை குட்டி யானை ரொம்ப அழகாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக ஒன்று இருக்குது. எனக்கே பார்த்துதான் ஆன்னு இருந்தது. நானே வாயடிச்சு போய் பார்த்தேன், இதுலலாம் கூடமா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அது என்னென்னு காமிக்கிற, வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து மொபைல் பென் ஸ்டாண்டு இரநூத்தி சில்லற. இதில் நம்ம வீட்டில் கூட ஒன்று இருக்குது, இரநூத்தி சில்லற, முந்நூற்றி சில்லற அந்த மாதிரி ரேட்டில். இதெல்லாம் வந்து ஹுட்டில் தான். அதுக்கப்புறம் மயில் பாருங்க, மயில் தோகை விரிச்சு அழகா இருக்கு. வந்து ரேட்டு வந்து ஐநூற்றி சில்லற. நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகா இருந்தது. இதுதான் பாருங்க, சிலிண்டர்ல உண்டியல், சிலிண்டர்ல உண்டியலா, வா அப்படிதான் இருந்தது. அதுக்கு ஓப்பன் மாதிரி கொடுத்து பூட்டை குட்டி பூட்டு போட்டுக்கலாம் போல. ரொம்ப ரொம்ப அழகா சூப்பரா இருந்தது. நம்மளுடைய கை கை அளவுக்கு தான் இருக்குது. உள்ளங்கையில இருந்து நம்மளுடைய விரல் வரைக்கும் தான், ரொம்பலாம் பெருசு கிடையாது. இதோட ரேட்டு வந்து முந்நூற்றி இருபது ரூபா. வுட்டில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக க்யூட்டாக. நான் இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி சிலிண்டரில் உண்டியல் பார்த்ததே இல்லை. அப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களை இது விளையாடுவோம் பார்த்தீங்களா, இது வந்து வுட்டில் இருந்தது. ஒன்றே ஒன்று ஒரு மணி மட்டும் உள்ளே போட்டு வரேங்கன்னு என் ஹஸ்பண்ட் இங்கேயே போட்டுட்டு இங்கே இல்லை, நீ இன்னைக்கு வீடியோ எடுத்த மாதிரி தான் அப்படின்னாங்க. சரின்ட்டு அப்புறம் அதை நான் வச்சுட்டு அப்படியே அப்படியே மூவ் ஆயாச்சு. மரத்தில் வந்து நிறையாவே இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் போகிற சரவணா ஸ்டோர் போயிருக்கோம்னா ட்ரெஸ்ஸு கலெக்ஷன் மட்டும் தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த செக்ஷன் வரைக்கும் நாங்கள் போனதே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. இவ்வளோ பொருள் இவ்வளோ இங்கே இருக்குதா அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்து பாப்பா ஃபோட்டோ இல்லை வந்து சாவி வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபர்ஸ்டே நான் காமிச்சிருப்பேன். அதில் வந்து பாப்பா அங்கே ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து சாமி சிலை, அதை எல்லாமே இருந்தது. எல்லாமே சூப்பராக ஃப்ரேம் எல்லாமே சூப்பராக இருந்தது. நம்ம யாருக்காரு கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எக்கச்சக்க கலெக்ஷன் சூப்பராகவே இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கீழே வந்துட்டோம். சரி கொஞ்சம் டாய் செக்ஷனுக்கு போகலாம் அப்படின்ட்டு வந்ததோ வா டெடி பேர் பார்த்ததும் இங்கேருந்து போக மனசு இல்லை. ரொம்ப நேரம் நாங்கள் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறையா ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த டாய் வந்து இரநூத்தி சில்லற, அது உள்ளே ஒரு நாலஞ்சு இருக்குது. நான் ஒரு பக்கம் டெடி பேர் வச்சு விளையாடிட்டு இருக்கேன், என் ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நாங்கள் உள்ளே போனதும் நாங்கள் சின்ன பிள்ளைங்க மாதிரி ஆகிட்டோம். அந்த அளவுக்கு அந்த டெடி பேர்லாம் வச்சு விளையாடிட்டு இருந்தோம். அதான் சொல்லியிருந்தேன், இதே வந்து பசங்க நம்ம பசங்கள்லாம் வந்தாங்கன்னா அவ்வளோதாங்க, இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க அப்படின்ட்டு. என்னுடைய எப்போவுமே ஒரு ஆசை அப்படின்றது இந்த இந்த மாதிரி ஒரு பெரிய டெடி பேர் வாங்கணுன்ட்டு. அது நடக்கும்போது பார்த்துக்கலாம். நிறைய விளாகில் நான் சொல்லியிருக்கேன், அதனால் இந்த விளாகில் நான் எதுவும் சொல்லலை. ஸோ எல்லாத்தையும் பார்த்து நானும் அதை கூட வச்சு ஒரு வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதோடைய ரேட்லாம் வந்து ஏழ்நூற்றி சில்லற, ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி ரேட்டில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் பாபி டாலில் வந்து நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, சூப்பர் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பொம்மையிலேயே வந்து இந்த வாயில் பாப் இந்த ஃபீடிங் வச்சா அழாமல் இருக்கும், வச்சா வைக்கலைன்னா அழும், அந்த மாதிரி டாய் இருந்தது. இப்படியே பார்த்துட்டு அழகாக இருக்கேன்னு பார்த்துட்டு வந்தால் இங்கே பயமுறுத்துற மாதிரி ஒரு முதலை. அப்போ நானே ஒரிஜினல் நினச்சேன், அந்த அளவுக்கு இருந்தது. ரெண்டு இருந்தது, வாயை ஆன்னு பொளந்துக்கிட்டு. இதோட ரேட்டு வந்து இரநூத்தி சில்லறையோ முந்நூற்றி சில்லறையோ, ஆனால் சாஃப்ட் ஐஸ் தான், தூக்குற அளவுக்கு வெயிட்டாக தான் இருந்தது. நல்லா சூப்பராகவே இருந்தது. எல்லாம் டெடிபேரும் ஒ ஒட்டு மொத்தமாக இங்கே போட்டு வச்சுருக்கும் போது பார்க்கவே செம்மையாக அழகாக இருந்தது. வர பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு இந்த ஒரு ஏதாவது ஒரு இதை கையில் வச்சு கையில் வச்சுக்கிட்டா போனாங்களே, அந்த அளவுக்கு நமக்கே இவ்வளோ ஆசையாக இருக்கும்போது குழந்தைங்களுக்கு சொல்லவா தேவையில்ல. ஸோ அவ்வளோ நான் சூப்பராக இருந்தது. இந்த கார் வந்து ஆறு பீஸும் என்னமோ சில்லறை நினைக்கிறேன், நானூற்றி சில்லறையோ என்னமோ. இது வந்து இரநூத்தி பத்து ரூபாய். நல்லா இருந்தது. நிறையா சிங்கம், புலி, அதுக்கப்புறம் நாய்க்குட்டி, அந்த மாதிரி நிறையா இதில் இருந்தது. சூப்பராகவே இருந்தது பார்க்குறதுக்கு. எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நாங்கள் ரொம்ப சின்ன பிள்ளையாகவே மாறிட்டோன்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். என் ஹஸ்பண்ட் விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள் நீங்களே. போரூர் சரவணா ஸ்டோர் பக்கத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. குழந்தைங்க கூட்டு போனீங்கன்னா கவனமாக கூட்டு போங்க, ஏன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து பச்சா வச்சிருவாங்க. இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you friends, bye.